என்ன ஆரத்தி எடுத்து அழைக்கணுமோ? வெளியே வர முடியாதோ?
வரேங்க மாமா. ஆத்தாடி ஆத்தா, காரை என்ன வேகத்துல ஓட்டிட்டு வந்தான், ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி ஓட்டிட்டு வந்தானே. இன்னும் உள்ள போய் என்ன பண்ணுவானே தெரியலையே ஆண்டவா.
அம்மா இங்க பாருங்க. எரும மாடு, இன்னும் சின்ன பிள்ளைனே உனக்கு நினப்பு பாரு. அட்டி வச்சேனா வை, கீழே இறங்கு. கீழே இது விழுந்தா என்ன பண்றது? இன்னும் சின்ன பிள்ளைனே நினப்பு போ உனக்கு. அம்மா எப்பயும் நான் சின்ன பிள்ளை தானம்மா. ஆமாண்டி அம்மா, நீ சின்ன பிள்ளை தான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு மேல இருந்து கீழே விழுந்து ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா மாப்பிள்ளைக்கு யார் பதில் சொல்றா? உன் மாமியார் உன் மேல உயிரையே வச்சிருக்காங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? என் மருமவளை எப்படி நீங்க விட்டீங்க, காய் ஆகி போச்சு அப்படி இப்படின்னு எங்க கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்துருவாங்க. ஓஹோ, அப்ப கூட அவங்க என்ன திட்டுவாங்கன்னு தான் பயமே தவிர உங்களுக்கு பயம் இல்லை, அப்படிதானே? ஆத்தாடி, உங்ககிட்ட வாயை கொடுத்து என்னால ஜெயிக்க முடியாதுடி அம்மா. உங்க அப்பா வந்துட்டாரு, நம்ம இருக்கிறத கூட பார்க்காம போறாரு. ஏங்க ஏங்க என்ன ஆச்சு, ஏன் இப்படி கோவமா போறீங்க?
என்ன
அப்பா அவரோட ஆபீஸ்க்கு தானே போறேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள என்ன ஆச்சு?
என்ன உள்ள வர்றத உத்தேசம் இருக்கா என்ன?
யாரு என்ன இவரை அப்பா கையோட கூட்டிட்டு வந்துட்டார் போல இருக்கு. மாப்பிள்ள வாங்க. என்னாச்சு சரவணா?
வேற என்ன ஆகணும்?
என்ன ஆச்சு? மாப்பிள்ளைய போய் கம்பெனியில பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வரேன் நீங்க, என்னதான் ஆச்சு? இப்படி கோவம் எதுக்கு?
என்னத்த சொல்றது ராணி, இவன
மாப்பிள்ளை போய் வாடா போடான்னு என்ன ஆச்சு?
எங்க வேலை செய்யறாருன்னு கேளு.
கை பிளஸ் தானே?
ம் வெங்காய பிளஸ்ல வேலை செய்யறாரு. அங்க வேலையும் செய்யல, ஒரு வெங்காயமும் செய்யல.
என்ன சரவணா, அப்பா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு?
ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போனோனே தானே இவனோட சுயரூபமே தெரிஞ்சுது.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு பட படன்னு வருது, என்னன்னு சொல்லுங்க. அப்பா என்னப்பா ஆச்சு? அவர்கிட்ட கேட்டா வாயே திறக்க மாட்டேங்கிறாரு, நீங்களும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
வாயிலனா கொழுக்கட்டையா வச்சிருக்க, வாயை திறந்து சொல்லு.
நீங்க முதல்ல என்னன்னு சொல்லுங்க, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, பிள்ளையோட வாழ்க்கை வேற.
புள்ளையோட வாழ்க்கை தாண்டி எங்கிட்டும் விசாரிக்காம விட்டுட்டேன். படுபாவி நம்ம கிட்ட நேத்து என்ன சொன்னான்? வேலை அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன் பாராட்டுறாங்க வைக்கிறாங்கன்னு சொன்னான். கடைசியில பார்த்தா இவன் அந்த கம்பெனிக்கும் போகல, அங்க வேலையும் செய்யல. இவனுக்கு அந்த இடத்துல வேலையும் கிடைக்கல. நம்மள்ட்டெல்லாம் பொய் சொல்லிட்டு இருந்திருக்காண்டி இவன்.
சரவணன், என்னங்க மாப்பிள்ளை இதெல்லாம்? என்ன இது? உங்களை நம்பிதானே பிள்ளைய கட்டி கொடுத்தோம். அடி மாப்பிள்ளை அங்க வேலை செய்யாதது உனக்கு தெரியுமா தெரியாதா? அம்மா எனக்கே ஒண்ணுமே புரியலம்மா. அப்பா சொல்றதும் நீங்க சொல்றதும் முதல்ல என்னதான் நடந்துச்சு அங்க? முதல்ல அங்க என்ன நடந்துச்சு?
ஐயோ, இவனை ஆபீஸ்க்குள்ள கூட்டிட்டு போகல, வெளியவே என் ஃப்ரெண்டோட மாப்பிள்ளைய வச்சு பேசுனதுனால தெரிஞ்சு போச்சு. இவனுக்கு அங்க வேலையும் கிடைக்கல, ஒரு வெங்காயமும் கிடைக்கல. இவன் முதல்ல வேலைக்கே போகலன்னு நேத்து எங்கேயோ போய் உட்காந்து இருந்துட்டு வந்துட்டு வேலை செஞ்சுட்டேன் வேலை செஞ்சுட்டோம்னு நம்மள ஏமாத்திட்டு திரிஞ்சிருக்காண்டி இந்த ஃப்ராடு.
வர கோவத்துக்கு கன் எடுத்து ஒரே படம் போட்டுடலாம் போல இருக்கு.
கொஞ்சம் முதல்ல பொறுமையா இருங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க?
பின்ன என்ன, எனக்கு பொய் சொன்னாலே பிடிக்காது. அதுலயும் இவன் வேலைக்கு போகாம இருந்துட்டு வேலைக்கு போயிட்டேன், எனக்கு அங்க வேலை கிடைச்சிச்சு இங்க வேலை கிடைச்சிச்சு நம்மளுக்கு ஏமாத்தி இருக்கான்.
என்னங்க முதல்ல கோவப்படாதீங்க. முதல்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்போம்.
கல்லுனி மங்கன் வாயே திறக்க மாட்டேங்கிறான். அங்க வந்து காலில் விழுந்தவன் தான் இவன். என்னை என்ன பண்ணி தொலைகிறதுனே தெரியல. அந்த பையன் முன்னாடி என் மான மரியாதையே போயிருச்சு. நானே என் மாப்பிள்ளை அப்படி என் மாப்பிள்ளை இப்படின்னு நாலு பேத்துக்கிட்ட சொல்லி பெருமைப்படுற அளவுக்கு இருப்பான்னு பார்த்தா என் மானத்தை வாங்குறதுக்குன்னே வந்திருக்கான் மாப்பிள்ளைன்னு.
ஏங்க முதல்ல பொறுமையா இருங்க. முதல்ல சம்மந்தி அம்மா தானே இந்த முன்னாடி நின்று எல்லாமே பண்ணி வச்சாங்க. முதல்ல அவங்களுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லுங்க. அவங்க கிட்ட பேசிட்டு என்ன ஏதுன்னு கேட்போம்.
முதல்ல அந்த லேடிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன். ஃப்ராடு பையன் ஃப்ராடு பையன் புரோக்கரை நம்பி அங்க இங்கேன்னு விசாரிக்காம விட்டுட்டேன். இன்னும் இவன் என்னென்ன வண்டவாளம்லாம் இருக்குன்னு தெரியல.
சரி கோவப்படாம முதல்ல சம்மந்தி அம்மாவுக்கு ஃபோனை போடுங்க.
இங்க பேசிட்டு உனக்கு இருக்குடா இன்னைக்கு.
ஐயய்ய, இந்த வீடு வாசலை எப்படி கட்டி காப்பாற்றி எப்படி வச்சிருந்தேன். படுபாவி ரோட்டில் கிடக்கிறவனுங்களை எல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு, அதுவும் ஏசி ரூமில் படுக்க வச்சுக்கிட்டு இவன் ஆட்டம் பெரும் ஆட்டமாக இருக்கு. ஐயோ கடவுளே, இந்த இதெல்லாம் பெனாயில் ஊற்றி கழுவுனா கூட போகுமா? புதுசு புதுசாக அம்புட்டு காசு செலவு பண்ணி வாங்கி போட்டேன் இந்த சோபா செட்டெல்லாம். இதுல எல்லாம் நாஸ்தி பண்ணிட்டானுங்க. குளிக்கவும் மாட்டிக்கிறானுங்க பாண்ட பயலுங்க. வீடே நாஸ்தி பண்ணிட்டானுங்களே. இவனுங்களாம் நல்லா இருப்பானுங்களா? இருக்க வயிற்றுச்சல இந்த போனு வேற. அடடடா, சம்மந்தி தான் ஃபோன் பண்றாரு, எடுத்து பேசுவோம். ஹலோ சம்மந்தி.
சம்மந்தி சாமந்தின்னு எல்லாம் என்னம்மா புள்ள வளர்த்து வச்சிருக்க?
கோவப்படாதீங்க, கோவப்படாம பொறுமையா பேசுங்க.
எப்பயும் ஃபோன் பண்ணா அன்பா பேசுற சம்மந்தி என்ன இப்படி வம்பா பேசுறாரு? எதுவும் பிரச்சனையா? ஐயோ, இவன் வண்டவாளம்லாம் தெரிஞ்சு போச்சா? ஐயோ, இப்ப என்ன பண்றது? சம்மந்தி என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் விளங்கலையேங்க.
உனக்கு விளங்காதுமா, உனக்கு விளங்கவே விளங்காது. விளக்கெண்ணெய் எடுத்து காய வச்சு உன் காதுல ஊத்துனா நல்லா விளங்கும்.
ஓ என்ன பேசிட்டு இருக்கீங்க? சம்மந்தி அம்மா கொஞ்சமாவது மரியாதையா பேசுங்க.
என் புள்ள வாழ்க்கை நான் இங்க இப்படிதான் பேசுவேன், அமைதியா இரு சொல்லிட்டேன்.
ஆத்தாடி ஆத்தா, பெரிய சண்டை போல இருக்கே. இந்த படுபாவி என்னத்தை பண்ணி தொலைஞ்சானோ? ஐயோ, ஒருவேளை என் புருஷன் மிரட்டிக்கிட்டு தெரிஞ்சானே, அவன் இது கோத்து விட்டுட்டானா? ஐயோ ஐயோ,
இங்க பாருமா, பத்து என்றதுக்குள்ள நீ என் வீட்டுல இருக்கணும். அதை விட்டுட்டு நீ வராம கிராம இருந்த அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இப்ப வரைக்கும் நீங்க என்ன சொல்றீங்க ஏது சொல்றீங்கன்னு புரியலங்க. ஐயோ, எனக்கு ஒண்ணுமே விளங்கலைங்க.
ஒழுங்கு மரியாதையே கிளம்பி வா. அவங்க வரட்டும், அவங்க கிட்ட கேட்டுட்டு ரெண்டு பத்தி போட்டு தள்ளிடுறேன்.
என்னங்க இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
வேலைக்கு போகலன்ற விஷயம் தெரிஞ்சதுக்கே இந்த ஆட்டம். என்ன வித்தியா விஷயம் தெரிஞ்சது அவ்வளோதான்.
உன் கதை முடியும் நேரம் இது.
ஆத்தாடி ஆத்தா, எப்பயும் சந்தோஷமா பாசமா பேசுற சம்மந்திக்காரன் இன்னைக்கு எதுக்கு வாழு வாழு கத்திட்டு போன வச்சான்னு தெரியல. இவன் விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. அவ்வளவுதான், இன்னைக்கு போனா என்னையும் போட்டு தள்ளிடுவான். பத்து எண்றதுக்குள்ள வரணும்னு சொல்லியிருக்கானே, இவன் எத்தனை எண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே. இப்ப என்ன பண்றது? ஐயோ, அவனுக்கு போகணும் போட்டு என்ன ஏதுன்னு கேட்கவும் முடியல. சோ கடவுளே, கடவுள் மேல பாத்த போட்டு போவான். வேண்டாம் வெறுப்பா பிள்ளைய பத்தி கடைசியில காண்டாமிருகன்னு பேர் வச்ச கதையா கடைசியில மாட்டிக்கிட்டு தவிக்கிறேனே. குத்துக்குள்ள விட்ட பாம்பு கொத்துமா இல்ல பிடிக்குமான்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. சரி, பெருசா கிளம்பி ஓடுவோம். இங்க எந்த பிரச்சனையை பார்க்கவா இல்லை அங்க அந்த பிரச்சனையை பார்க்கவா? பெரிய இடத்துல சம்மந்தம் பண்ணா சகஜோதிய வாழலாம், சொத்து சொகன் எல்லாம் வந்து சேருன்னு பார்த்தா இப்படி வம்பா வந்து கட்டுதே, என்னன்னு தெரியலையே ஆண்டவா.
அப்பா என்ன வெயில், மனுஷன் இருக்க முடியுதா? ஏண்டாப்பா ஒரு இளநி ஒண்ணு வெட்டிட்டு வா, தாகமா இருக்கு.
ஆ வேலை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் பொறுங்க, அப்புறம் வெட்டி தரேன்.
ஏண்டா பெத்தவளுக்கு தவிச்ச வைக்க தண்ணி தான் மோந்து கொடுக்க முடியல, ஒரு இளநியாவது வெட்டி கொடுக்கலாம்ல?
தண்ணி தான் அங்க அருவியாட்டம் வருதுல்ல, மோந்து குடிக்கலாம்ல.
ஆமாண்டா, நல்லா உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன். ஹம், அம்புட்டு தூரம் வளர்த்து ஆளாக்கி என்ன பிரயோஜனம்? எதிர்த்து எதிர்த்து பேச கத்துக்கிட்ட. சரி நட நட, எல்லாம் நடங்க.
அவன் அவன் வேகாத வெயில்ல விவசாயம் பண்றேன்னு இப்படி காடுலி மேட்லி காஞ்சுக்கிட்டு திரியிறோம். இதுல இந்த அம்மா வேற அது வேணும் இது வேணும்னு வெட்டி வச்சிருக்கும் போது குடிக்கிறது இல்ல, வேலை வெட்டி பார்க்கும்போது தான் அது வேணும் இது வேணும்னு.
பொண்டாட்டினா ஓடி ஓடி செய்வான். பெத்த தாய் ஒரு இளநீ கேட்கறா வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான். என்னத்த சொல்றது, இவனையெல்லாம் பத்து மாசம் சுமந்து பெத்து எதுக்கு? பிள்ளையே இல்லாம வரடியா இருந்து தொலைஞ்சிருக்கான். தங்கம் காட்டுக்குள்ள யாரு மூணு பேர் நிக்கிறானுங்க? எவனுங்கன்னு தெரியலையே. எதுவும் செய்யறதுக்கு வந்திருக்காங்களா? எது களவாண்டு போக வந்திருக்காங்களா? ம்
அது நஞ்சையும் புஞ்சையுமா செழிச்சு வளர்ந்து கிடக்குன்னு பார்த்தா இப்படி வர வரன்னு எல்லாம் வறண்டு போய் கிடக்குது.
இதான் ஐயா எனக்கும் சந்தேகமா இருக்கு. நான் இருக்கும்போது இந்த இடம் எம்பிட்டு செழிப்பா இருந்துச்சு தெரியுமா? எல்லாம் ஓட்டி கிடக்குது, ஒன்னும் போடல போலையே விதைக்கு.
காடுகரை இல்லாதவனே ஏதாவது ஒண்ணு இடைச்சா அதுல எதையாவது ஒண்ணு போட்டு வளர்த்துருவோமான்னு நினைக்கிறேன். இம்புட்டு இடத்தையும் இப்படி ஓட்டி போட்டு வச்சிருக்காங்களே, இது என்னத்துக்கு ஆகுறது?
இதானே ஆத்தாடி ஆத்தா, என்ன இப்படி வச்சு கிடக்குது? வயிறு வாயெல்லாம் எரியுதே, பெத்த பிள்ளைங்க மாதிரி ஒவ்வொன்றையும் போட்டு போட்டு எடுத்த இடமாச்சே, இப்படி ஆகி கிடக்குதே. ஐயோ ஐயோ ஐயோ, இதனால வீட்லயே இருந்துகிட்டேன் எங்கிட்ட வந்து ஒரு எட்டு பார்க்காம இடமெல்லாம் காஞ்சி கருவாடா கிடக்கே. அம்மா ஈரக்குலையெல்லாம் பிச்சுக்கிட்டு போற மாதிரி இருக்கு.
இல்லை, யாருல நீங்களா? என்னல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என் சொந்தக்கார காட்டுல?
ஏன் அம்மா நான் தான்.
நான் தானா? ஏண்டா உங்க மூஞ்சி முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா பொடிக்கு போயல சிக்குமா? உனக்கு நான் அம்மாவா? எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையி. யாருடா நீங்க? களவாணி பயல்களா நீங்க?
ஆமா களவாணி பையனுங்க, இதை தூக்கி என்ன தலையில வச்சுட்டு போறாங்க. ஏமா நீ வேற, நான் தான் லிங்கம்.
இங்கம்மா ஏன் எவன்டாவே?
ஏன் மறந்துட்டியோ அதுக்குள்ள?
மறக்கல. இது என்னடா கோலம்? இது என்ன கோலம்? யாசகம் எடுக்கிறவனுங்களோட தான் சேர்ந்துக்கிட்டு நீ என்னோட சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டுக்கிட்டு திரியறவன். பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வேணான்னு விட்டுவிட்டு போயிட்டு இப்போ என்னடா இந்த கோலத்துல வந்திருக்க? உன் பொண்டாட்டி உன்னை இப்படி பார்த்தா உசிரியே விட்டுருவாளேடா. இங்க இருக்கும்போது நல்லா சிங்க கணக்கா அப்படியே சீறிக்கிட்டு திரிஞ்ச, இப்போ என்னடா நொந்து போன நோஞ்சாங்கோழி மாதிரி வந்து திரிஞ்சிருக்கிற? இதுக்கு தான் ஆடிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடுனிய?
ஏன் அத்தா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம தானே வீட்டை விட்டு போனேன். இதெல்லாம் அங்க இருந்தவங்க தான். அவளுக்கு எல்லாம் தெரியும். அங்கதான் இருக்கேன் இப்ப.
ஆத்தாடி ஆத்தா, முதல்ல குளிரா, குளிச்சுட்டு துணியை மாத்துறா. என்னடா கோலம், உங்கட்டு சொத்து பத்திக்கே அதிபதி, இது என்ன கோலம்? ஐயோ ஐயோ ஐயோ, ஆண்டி கோலத்தை வந்து நிக்கிறான் பாரு. சொப்பா, இதை பாக்குறதுக்கு உன் அப்பாவும் ஆத்தாலும் இருந்திருந்தா நேரத்துக்கு செத்து போயிருப்பாங்கடா.
மட்டும் என்ன உசுரோடையா வாழ்றாங்க? அதான் போய் சேர்ந்துட்டாங்களே இந்த படுபாவியை தலையில கட்டி வச்சுட்டு.
ஆமா ஆமா, கட்டுன அவளை குறை சொல்லலாம்னு உனக்கு தோ இதே வராது. அவ இருக்க போய் இவ்வளத்தையும் சேர்த்து வச்சா அவளை இல்லைன்னா நேரத்துக்கு என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
ஆமா ஆமா, அடுத்தவங்கிட்ட ஆட்டையை பிடிச்சிக்கிறது ஒரு பெரிய விஷயமா?
ஏடா, பணக்கார சம்மந்தத்தை பிடிச்சிருக்காடா, பிடிச்சாலும் புளியங்கொம்பா பார்த்து பிடிச்சிருக்கா. அப்புறம் என்னடா கவலை? முதல்ல ஒழுங்கு அந்த சேவு கீவுலாம் பண்ணி விட்டுட்டு ஒழுங்க சட்டை துணியை மாத்து. பிச்சைக்கார மாதிரி வந்து நின்றுக்கிட்டு. சே,
இனிமே நான் இப்படித்தான் இருக்க போறேன். அதனால சும்மா அதை இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. முதல்ல கிளம்புங்க இங்க இருந்து.
எதுவும் சொல்றதுக்கு இல்லை அந்த காலத்து பிள்ளைகள்கிட்ட. சி.
விடியா யார் என்ன பேசுனா என்ன, காதுலே வாங்கிக்காத சரியா? மனுஷனுக்கு மண்ணு மேல ஆசை, மண்ணுக்கு மனுஷன் மேல ஆசை. கடைசியில ஜெயிக்கிறது என்னமோ மண்ணுதான். ஆனா ஆட்டம் அது வரைக்கும் ஆணவத்துல தானே ஆடுறாங்க.
ஏ, உங்களுக்கெல்லாம் தெரியாத அளவுக்கு நான் மேஜிக் பண்ணுவேன் தெரியுமா? இப்ப பாருங்க எப்படி மேஜிக் பண்றேன்னு.
ஐயோ அக்கா, உங்க வாயில இருந்து புகை வருதுக்கா.
எப்படி நான்லாம் அப்பயோ அப்படியெல்லாம் மேஜிக் பண்ணுவேன் தெரியுமா?
அக்கா சூப்பர்க்கா, உங்களுக்கு நிறைய விஷயம்லாம் தெரியுது. அண்ணி மறுபடியும் விடுங்க அண்ணி. ஐயோ சூப்பர். அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா, எங்களுக்கு வந்து மேஜிக் சொல்லி கொடுங்க அக்கா. நானே எங்க ஸ்கூல்ல போய் எங்க ஃப்ரெண்டுங்க கிட்ட எல்லாம் சொல்லி காட்டுவோம்க்கா. ஆமாக்கா ஆமாக்கா, எனக்கும் சொல்லி கொடுங்கக்கா. அண்ணி எனக்கும் அண்ணி.
இதெல்லாம் இங்க மட்டும் தான் செய்ய முடியும், அங்கெல்லாம் போய் செய்ய முடியாது.
அங்க போய் செய்ய முடியாதா? ஏன்?
நமக்கு தட்டுமைகள் மிகவும் திறமைசாலி. இந்த மேஜிக்கெல்லாம் என்னால மட்டும்தான் செய்ய முடியும், உங்களால எல்லாம் செய்ய முடியாது. சரியா? கவனிக்கணும், அதெல்லாம் செய்யணும்னு யோசிக்க கூடாது.
உங்களால மட்டும் செய்ய முடியுமா? எப்படி?
நானா பத்தாவது படிக்கிறல, எனக்கு அறிவு அதிகம், அதனால தான்.
நீங்களும் இப்படி தானே ஊதுறீங்க? ஏன் அரவிந்த், அரவிந்த், உனக்கு புகை வருதுடா, புகை வருது. நீங்க மேஜிக் நீங்க, ஆனா அரவிந்த் ஊதுறான். அரவிந்துக்கு எப்படி தெரிஞ்சது? இந்த அக்கா ஒரு டூமாங்கோலி. இந்த புகையில நம்ம காத்து ஊதுறோம்னு வச்சுக்கவே, நம்ம வாயில இருந்து புகை வரும். இந்த அக்கா சொல்லுது நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம் பாரு.
அத்தாடி அத்தா கண்டுபிடிச்சிட்டாங்களே.
ஏன் நம்மளும் ஊதி பாப்போம்? எப்படி? யாருகிட்ட? எங்க கிட்டயே வா. மேஜிக் ஆமா மேஜிக்.
சொர்க்கம் மதுவில சுற்றும் அழகிலே மது தரும் சுகம் சுகம். ஐயையோ இனிமேதான்.
என் வாழ்க்கையில் வந்துடுமா இப்போ இப்பவேதான் என் கையில கிடைச்சிடுமா? இருக்கிறது எல்லாம் லேடிஸ், நான் ஒரு ஆண், நான் எப்படி அங்க போய் நிக்க முடியும்? கொஞ்சமாவது இந்த அமுதாவுக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா? நான் வரலடி, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். முந்தானியில முடிச்சுக்கிட்டு தான் நான் இருப்பேன்னு என்னை கையோட கூட்டிக்கிட்டு வந்துடுறான். அங்க போனாலும் எங்க போனாலும். எம்மா நம்மளும் கொஞ்சம் தனியா விடுறாளா? இவ போதைக்கு நம்மள ஊர்காய் ஆக்குறா. இந்நேரத்துக்கு ஊர்ல இருந்திருந்தா கூட நான் எப்படி எப்படியெல்லாம் இருந்திருப்பேன். இந்நேரத்துக்கு ரெண்டு நாள் இல்ல மூணு நாள் ரவுண்டு போயிருப்பேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரவுண்டு கூட போகல. என்ன தலையெழுத்து கடவுளே. ஊட்டிக்கு வரணும்னு காசெல்லாம் அந்த முதலாளி கிட்ட இருந்து அட்டையை போட்டு தெரியாம கொண்டு வந்தேன். மொத்தமா பாக்கெட்ல இருந்து துள்ளி குதிக்குதே தவிர வெளியே வர மாட்டேங்குது. எனக்கு வாச்சதா அவ்வளவுதான். எனக்கு கொடுப்பனை இல்லை, எனக்கு கொடுப்பனை இல்லை. நீங்களா இருக்கவும் தான் நான் இப்படி வெளியே வரேன். இல்லைன்னா காடு வீடு காடு வீடுன்னு எனக்கு இப்படியே போயிரும் வாழ்க்கை. பேசாட்டுக்கு இந்த பிள்ளைக்கு தான் லீவ் வந்துருச்சுல்ல, பேசாட்டுக்கு பிள்ளைய ஊருக்கு கூட்டிட்டு வர வேண்டியதானே? ஊருக்கு கூட்டிட்டு வரலாமா? அங்க வந்து எங்கிட்ட இருக்கிறது? அதுவும் இவ இருக்கணும்ல. இங்கேயே வெயில தாங்க முடியலன்றா. இல்ல அங்கெல்லாம் கூட்டிட்டு வந்தா வெயில தாங்குமா அவளுக்கு? ஏமா அங்க இருக்கிற நாங்கெல்லாம் மனுஷங்க இல்லையா? வாமா வந்து இருந்துட்டு போவீங்க. இல்லம்மா, அங்க வந்தா தம்பி வீடு வேற இருக்கு. அங்க வேற அவன் மூஞ்சில முழிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவன் காணாம போயிட்டான். இருந்தாலும் அந்த சிரிக்கி வேற இருக்கா, அவளை பார்த்தாலே பத்திக்கிட்டு வரும். சந்தோஷம் இப்பதான் தனியா போய் ஏதோ கையை ஊனி மேல வாராங்க. இந்த நேரத்துல நம்ம அங்க வந்து உட்காந்துக்கிட்டு அதுங்க சம்பாதிக்கிறதையும் நமக்கு வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? ஆண்டி உனக்கு என்ன அவங்க மட்டும்தான் இருக்காங்களா? ஏன் நாங்களே இல்லையா? எங்க வீட்டுல எல்லாம் இருந்தா நாங்க என்ன சோறு போட மாட்டோமான்னு சொல்றோம்? புள்ளைக்கு லீவ் விட்டாச்சு, கம்முனு வா. உன் புருஷனுக்கெல்லாம் பக்கத்துலயே உட்காந்து ஆக்கி போடவும்னா உன் அருமை என்னன்னு தெரியல. நீ பாட்டுக்கு வந்து அங்க இரு, ஆட்டோமேட்டிக்கா இந்த இடத்துல டப்பா டான்ஸ் ஆடும். அதுக்கப்புறம் அவருக்கு தெரியும் உன் அருமை என்னன்னு. ஆமா நீ வேற, அப்படியாவது அருமை தெரியணும்னு தான் அங்க வந்து உட்காந்துருந்தேன் அன்னைக்கெல்லாம். அவர் அவங்க அக்காவை கூட்டிக்கிட்டு வந்து வச்சு சோறாக்கி போடவும் வைக்கவும். அதுவும் இல்லாம நான் ஒண்ணு பெற்று வச்சிருக்கேன் பாரு, அது அடுப்படி எல்லாம் புகை மூட்டி வச்சு கறியாக்கி வச்சு அதெல்லாம் சுரண்டி எடுத்து கழுவி போடுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் எங்கிட்ட நான் எந்த ஊருக்கு போகணும்னு நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் அளவுக்கு ஆகி போச்சுடி. ஏமா அங்க நம்ம ஊர்ல ஒரு திருவிழாலாம் போடுவாங்கம்மா, வாங்கம்மா வந்து இருந்துட்டு போகலாம். அங்க யாரும் உங்களை வர வேணாம் போக வேணாம்னு சொல்றா? எப்பயும் இங்கேயே தான் இருக்கீங்க. இப்ப நாங்கெல்லாம் இங்க வரவும் தான் எங்களுக்கே தெரியுது வெளியே வந்தா இம்புட்டு சந்தோஷம் இருக்குன்னு. அதெல்லாம் தெரியாம எப்ப பார்த்தாலும் இந்த நாலு செவுத்து வீட்டுக்குள்ளேயே இருக்கும். எனக்கெல்லாம் இனிமே தோணி போச்சு, மாசம் மாசம் இந்த மாதிரி எல்லாரும் ஒன்னா போய் ஒன்னா வரணும்னு. அக்கா பத்திரகாளி அக்கா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இல்ல? மாசம் மாசம் ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு அங்க இருந்து இங்க வர முடியுமாக்கா? இல்லடி சொன்னேன். இருக்கும்போது வருஷம் வருஷம் மாசம் மாசம் வரணும்னு தோணும். ஆனா வீட்டுக்குன்னு போயிட்டு அங்க பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எங்கிட்டும் போக முடியாது. வேலை விட்டா வீடு, வீடு விட்டா வேலைன்னு நம்ம வாழ்க்கை ஓடுது.